Hello everyone, this is Anitha Sakthi. இது திருத்தி எழுதப்பட்ட விதியோட எபிசோட் நம்பர் பதிமூன்று. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். இவங்களுக்கு விஷயம் இன்னும் தெரியாதா என்ன? ஆனால் பார்த்தா அப்படி தெரியலையே. எதுக்கு இவளுங்க என்னை இப்படி பார்க்குறாளுங்க? ஒரு வேளை இன்னைக்கு நான் ரொம்ப அழகாக இருக்கணும். இந்தாங்க மேடம், நீங்கள் திரும்ப திரும்ப இங்கே வரணும். கண்டிப்பாக. ம், எப்படியோ தப்பிச்சுங்க போயிடணும். ஏ நில்லு. ஐயோ பார்த்துட்டாங்க. லேடி. ஆமாம், சூசியன் எங்கே காணோம்? அவன் கடைக்கே வரதில்லை. எங்கே தான் போயிருக்கான்? அவர் மெடிசனுக்காக போயிருக்காரு. நீ போல? அவர் முன்னாடி போயிருக்காரு, நான் பின்னாடி போவேன். எனக்கு என்னவோ இது நம்புற மாதிரி இல்லை. மேடம் மேடம் மேடம், என்னையா அவன் பிரச்சனை? இதை பாருங்க. என்னது இது? எத்தனை நாளாக நடக்குது சொல்லு? மூணு மூணு த்ரீ ஹவர்ஸா? இல்லை மூணு நாளா? மூணு நாளாவா? மூணு நாளா சூசியன் அவ கூட தான் சுத்திட்டு இருக்காரா? ஓ மாஸ்டர் என்னையே ஏமாத்துறானா? அவனையும் சும்மா விட மாட்டேன், உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன். என்னை யாருன்னு நினைச்சீங்க? நீங்க டெய்லி இவ பின்னாடி தான் போயிட்டு இருக்கீங்களா? நீ கொடுத்துட்டு கடைக்கு போ. சரி இந்தாங்க. ம், என்ன நடக்க போதோ? ஆஹா, டெய்லி இதே வேலையை தான் அலையிறீங்களா? இப்போ உள்ள எப்படி போகிறது? ஐடியா, அந்த பனிப்பெண் ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுக்கிட்டா என்ன? சூசியான், இவ ஒருத்தி. என்னை செக் பண்ண விடுமா? கை காலை வச்சுன்னு கொஞ்சம் கம்னு இருக்கிறியா ப்ளீஸ்? இல்லை எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் தலையை அழுத்தி விட முடியுமா ப்ளீஸ்? எவ்வளோ போய் தான் சொல்வேன். ஐயோ, எங்கே ரெண்டு இருக்குன்னு தெரியல. இங்கே இருக்குதுங்களா? ஆ, ஏய் பெட்டு வரைக்கும் வந்துட்டீங்களா? நீ இப்படி எப்போ நான் நினச்சே பார்க்கலடா. இரு, உன்னை பார்த்துக்கிறேன். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு தானே கேட்குறேன். ம், என் தலை எழுத்து. சரி, உன் தலையை கிட்ட கொண்டு வா. ஓ my God, இதுங்க ரெண்டும் எல்லை மீறி போகுதுங்களே. இவளை பார்த்துக்கிறேன். இந்தா நீ கொடுத்த கடங்காசு. தயவு செஞ்சு சூசியான மெடிக்கல்ன்ற பேரில் உன்னோட பெட்ரூமுக்கெல்லாம் வர வைக்காத. இல்லை, நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிற. நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. எனக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால தான் அவர் ட்ரீட்மெண்ட் பண்ண வந்தார். அது என்னவா வேணா இருக்கட்டும், ஆனால் உன் மோட்டிவ் நான் நினைக்கிற மாதிரினா அவனை பற்றி உனக்கு தெரியாது. மெடிசன்ற பேரில் டெய்லியும் அதை குடி இதை குடின்னு இம்சை பண்ணுவான். வாவ், அப்படின்னா நல்லதானே. எனக்கு கொடுத்த நான் கண்டிப்பாக குடிப்பேன். ஆ, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், அப்புறம் ஏன் சொல்லலைன்னு என்னை நீ கேட்கக்கூடாது. நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன். அவர் ஜென்யூன்னு எனக்கு தெரியும். நீ ஏன் அவர் பின்னாடியே சுற்றுற? உனக்கு வேற யாரும் கிடைக்கலையா? அவருன்னா எனக்கு பிடிச்சிருக்கு. அவருக்கு ஒய்ஃபாக இருந்தால் நீ என்ன அவருக்கு செஞ்சுட்ட? அவரோட மெடிக்கல் ஸ்கில்லை ஸ்பாயில் தான் ஆக்குற. அவரோட தேவை என்னன்னு உனக்கு தெரியுமா? உன்னோட தேவையை மட்டும் முடிச்சுக்கிற.
அவர் இதை பற்றியெல்லாம் என்கிட்ட சொன்னதே இல்லையே. ஆ, அவரே வந்து உன்கிட்ட சொல்வாரா? நீ அவரை நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிற. அவருக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாது, நான் பார்த்துக்கிறேன். அவர் என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன வேணுமோ அதை நீ கேளு, நான் உனக்கு கொடுக்குறேன். ஆ, என்னாச்சு? அவங்க சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, நீ என்கிட்ட கொடு, நான் கொடுத்துக்கிறேன். ம். ஐயோ மாஸ்டர், இவர் கண்ணில் பட்டோம் அவ்வளோதான், கொத்துக்கறி ஆக்கிடுவார். ஏய் ஹீரா. ஐயோ பார்த்துட்டாரு. மாஸ்டர் இங்கே வா. ம், மரியாதையா வாடா. மாஸ்டர் நானே சொல்லிடுறேன், நீங்கள் அந்த ஷயோ லேடி கூட போனதை மயிலேடி பார்த்துட்டாங்க. என்ன சொல்கிற? நம்ம ஷயோ வீட்டுக்கு போனதை இவ பார்த்துட்டாளா? இவளுக்கு எப்படி நாம் அங்கே போகிறது தெரியும்? ம், ஊருக்கே தெரிஞ்சிருக்கு, இவங்களுக்கு தெரியறதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா நீ தான் சொல்லியிருக்க. ஐயோ மாஸ்டர், நான் சொல்லலை. இந்த தப்புக்கு உன் சம்பளமே இந்த மாதம் கிடையாது. மாஸ்டர் நீங்கள் ரொம்ப நல்லவர்னு எனக்கு தெரியும். சம்பளத்தில் பாதி காசாச்சு கொடுங்க, நான் எல்லா தகவலையும் கரெக்டாக சொல்லிடுறேன். ஆ சரி, அடுத்த வாட்டி பார்க்கலாம். இவன் எங்கே போனா? ஓ, எங்கே படுத்திருக்கியா? இந்த எழுந்திரி. ம், என்ன போர்வை போத்துக்கிட்டு எழுந்திரி, முதல்ல கிளம்பு போ. எப்படி இப்படியே பட்னி கடந்து சாகலான்னு பார்க்குறியா? ஆ, நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடாட்டி உனக்கு என்ன? அதை பற்றி உனக்கு என்ன கவலை? ஓ, அப்போ எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கிட்டியா? நீ போ, அவகிட்டயே போ, என்கிட்டயே ஏன் வர? அதான் மிஸ் ஐயோ. உனக்கு ஜலசியாக இருக்கா? என்னையா பண்ணுற? இன்னைக்கு நீ ரொம்ப ஓவராக பேசுகிற, அதனால வாய் அடைக்கிறதுக்காக மெடிசன். மெடிசனா? ஏ பக்கத்தில் வேற படுக்கிற. எழுந்திருச்சு போ போ, உன் ரூமில் போய் படு, போறோம் போ. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதனால நான் இங்கேயே படுத்துக்கிறேன். ஏன் பாவம் பார்க்கணும் உனக்கு? அவ பாவம் பாப்பா போ. நீ ரொம்ப தூரம் போகிறேன்னு நினைக்கிறேன். ஏய் கை, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணிக்காத. உனக்கு எல்லாம் தெரியுமா? நான் உன்னை ஃபாலோ பண்ணது எனக்கு எல்லாம் தெரியும். இப்போ கொஞ்சம் கண் மூடி நம்ம தூங்கலாம். ஆ, நீ அவ கூட போய் தூங்கு போ. ஓ அப்படியா, முரட்டு தானே பண்ணுறியா? சரி நான் அங்கேயே போய்க்கிறேன். ஏ சொன்னால் போயிடுவியோ, இங்கே தூங்கு. இந்த குழப்பத்துக்கு நாளைக்கு முடிவு கட்டியே ஆகணும். மிஸ் ஷயோ, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடத்துக்கு என்னோட ஒரு பழைய வீட்டோட பத்திரம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சுக்கிட்டு இனிமேல் நீங்கள் எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ். என்ன திடீர்னு பத்திரம்லாம் கொண்டு வந்திருக்க? நான் நான் அந்த அளவுக்கா கஷ்டப்படுத்துகிறேன்? இது எனக்கு தேவையில்லை, அவ்வளோ அவசரமும் எனக்கு பணம் தேவைப்படாது. ஸோ இந்த பத்திரத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு இப்போதைக்கு உங்கள் காசு வேண்டாம். சரி, நான் காசு கிடைக்கும் போது உங்கள் கடத்தை திருப்பி கொடுத்துட்றேன். நன்றி, நான் கிளம்புறேன்.
இவன் என் கூட ஒட்டுவான்னு நினச்சி நம்ம என்னென்னவோ செய்கிறோம், பட் ஒட்ட மாட்டேன்றானே. ஏய், நீ அவனை லவ் பண்ணுறியா என்ன? அது ம் இதை எடுத்துக்கிட்டு நான் சொன்ன வேலையை கரெக்டாக முடிச்சிரு. ஆ கண்டிப்பாக நீங்கள் சொன்ன வேலையை நான் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக முடிச்சிடுறேன் முதலாளி. சீக்கிரம் ஆகட்டும், என்ன மாதம் மாதம் தோண்டிகிட்ருக்கீங்க? ம் ம் யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரி இருக்கு. யாரு? யாரையும் காணோம். அங்கே தான் என்ன எப்படிடா இருப்பேன்? நான் இங்கே தான் இருக்கேன், வா. ஐயோ யாரா நீ? முதல்ல என்னை கீழே விடு. யார் நீ? கீழே விடுறா. என்ன கூட்டின்னு போனவன் ஒரு லெட்டரை கொடுத்து என்னை திருப்பி அனுப்பிச்சிட்டான். இதில் எழுதியிருக்கிறத பார்த்தா இந்த பக்கம் தான் நினைக்கிறேன். ம் என்னாச்சு? இந்த பொருளெல்லாம் எப்படி உடைஞ்சுது? தெரியல. தெரியலனா என்ன அர்த்தம்? இது மட்டும்தான் கிடச்சிது. நல்லா சாப்பிடுங்க அங்கிள், உங்களுக்காகவே ஸ்பெஷலாக செஞ்சுது. உண்மையிலுமே சொல்கிறேன்ப்பா, இந்த மாதிரி டேஸ்டான உணவுகளை உன்கிட்ட தான் சாப்பிட முடியுது. நீ ஏன் எனக்கு மருமகனாக வாச்சிருக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா தின்னுடா சோத்து மூட்டை. ஆ அப்புறம் அங்கிள், ஊருக்குள்ளே நிறைய விஷயம் அலைப்பாஞ்சிட்ருக்கு. அந்த ரூமர்ஸை கேள்விப்பட்டீங்களா? ரூமர்ஸா? என்னது? சூசியானுக்கும் அந்த ஷயோ லேடிக்கும் ஏதோ கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எனக்கு அவனை பிடிக்கல தான், இருந்தாலும் ஊரில் நாலு பேர் சொல்கிறதெல்லாம் நம்பக்கூடாது. ஆனால் அங்கிள், யூபிங்க்கு அவன் சரியில்லைன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அவன் மேலே மர்டர் கேஸ் வேறு இருக்குது. நீங்கள் தான் நம்ம வீட்டு பொண்ணுக்கு சொல்லி புரிய வைக்கணும். எப்படியாச்சும் யூபிங்கை டிவோர்ஸ் பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டிங்கன்னா அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா சாப்பிட்லாம் அங்கிள், நல்ல வாழ்க்கை வாழலாம். இருப்பா, நீ சொல்லவே தேவையில்ல, எனக்கு எல்லாம் புரிஞ்சிருச்சு. அவளுக்கும் புரிய வச்சுட்டு வரேன். கொளுத்தி போட்டாச்சு, இனிமேல் நடக்க வேண்டியது தானாக நடக்கும். ஆமாம், இன்னும் அந்த கேஸும் மேலே பெண்டிங்கில் இருந்து தான் இருக்குது. அன்னைக்கு நீ வேற எதுவுமே அங்கே பார்க்கலையா? அப்படி இல்லை, நான் அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்ருக்கும் போதே அவருக்கு பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் மருந்து எடுக்க போயிட்டுருந்தார். நான் அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன். நான் திரும்பி போய் பார்க்கும்போது உங்கள் பெரியப்பா இறந்து கிடந்திருந்தாரு. நீ வேற ஏதாவது பார்த்தியா? நான் அந்த இடத்துல கடகன்னு ஒருத்தன் ஓடுறத பார்த்தேன். அவன் முகத்தை ஏதாவது பார்த்தியா? இல்லை, நான் மிஸ் பண்ணிட்டேன். என்ன நீ கிடைச்ச வாய்ப்பை நழுவ விட்டு வந்திருக்க. இப்போ எப்படி உன்னை இன்னசென்ட் ப்ரூவ் பண்ணுறது அப்படின்னு நீ என்ன நம்பலையா? சிச்சி, நான் உன்னை நம்புகிறேன். நான் நம்பாமல் எப்படி? ஆனால் மற்றவங்களுக்கு இதை எப்படி நம்ம ப்ரூவ் பண்ண போகிறேன்னு தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல விடு, அதை பற்றி அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல நாம் சாப்பிட்லாம். ம் அதுக்கப்புறம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் செய்கிற ஃபுட்டோட அளவு குறைஞ்ச மாதிரி தெரியுது. நிறைய பிளேட்ஸை காணோம், ஃபுட்ஸை காணோம்.
ஐயோ, அது நம்ம இப்போ கொஞ்சம் நஷ்டத்தில் போயிட்டுருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ம் யூபிங், உன்கிட்ட நான் தனியாக பேசணும். எங்கே பேசுங்க? தனியாக பேசணும். உனக்கு சொன்னால் புரியாதா? அது ம் நீ போய் பேசிட்டு வா. சரி. எல்லாரும் பொண்டாட்டி பின்னாடி தான் சுற்றி கிடப்பாங்க, இவ புருஷன் பின்னாடி சுற்றி கிடக்குறா. சொல்லுங்க என்ன? யூபிங், கொஞ்ச நாளாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்க ரூமர்ஸை நீ கேள்விப்பட்டியா? உன் புருஷனுக்கும் அந்த பொண்ணுக்கும் யாராச்சும் ஏதாச்சும் பேசுகிறாங்கன்றதுக்காக என் புருஷனை நானே சந்தேகப்பட முடியாது. யூபிங், நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் அவன் இல்லை. என் புருஷன் காதுல விழுந்துற போது நான் எதையும் நம்ப மாட்டேன். தயவு செஞ்சு இதை பேசிக்கிட்டு இங்கே வராத. நான் சொல்றது உன் மண்டையில ஏத்திக்கோ, புரியுதா? உனக்கு தான் புரியல. பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவன் கூட இருந்து என்ன தெரியால போற? நான் சொல்றது உன் மரமண்டையில ஏறல, அவனை விட்டுட்டு வந்துரு. இங்க யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் செய்ய தேவையில்ல. ஸோ இந்த விஷயத்தை இப்படியே விட்டுருங்க. நான் சொல்றது உனக்கு புரியல, அவனை விட்டு வந்துரு யூபிங். என்னால் அவரை விட்டுட்டு வர முடியாது. நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க. நான் சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேல. நீ இப்படித்தான், நீ எப்படி என்ன கெட்டுப்போ, வீணா போ. நான் சொல்றதை சொல்லிட்டேன். யூபிங், என்னாச்சு? ஏன் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்தா? ஆ, அவள் டென்ஷன் ஆனதுனால தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. அவளுக்கு கொஞ்சம் தனிமையும் ரெஸ்ட்டும் வேணும். அவளை ரூமுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன். அப்பாடி, என்னவோ ஏதோ நான் பயந்துட்டேன். இதுக்கப்புறம் அவகிட்ட இந்த மாதிரி பேசுனீங்க நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன். இதுதான் முதலும் கடைசியுமா இருக்கட்டும். அப்புறம் என் மேலே வருத்தப்பட்டு எந்த பயனும் இல்லை. என்ன சொல்லிட்டு போகிறான் இவன்? கொடுக்க வேண்டிய மருந்து கொடுத்தாச்சு. சரி, நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம். இவன் ரெஸ்ட் எடுக்கட்டும். போகாத. ஆ, கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கிறியா ப்ளீஸ்? ம் சரி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன். இதெல்லாம் என்னது இது? இவளை நான் பார்த்ததுலேருந்து படமாக வரைஞ்சி வச்சிருக்கா. ம் ஓ வா, இந்த பிக்சர் எப்போ நடந்துச்சு? அதுவும் டெட் பாடி. இந்த இடம் நான் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்கே. நம்ம முதல்ல இந்த இடத்துக்கு போயே ஆகணும். இது இதுக்கு முன்னாடி நான் பார்க்காத விஷயங்கள் இந்த இடத்துல நிரம்பி இருக்கு. என்ன இதெல்லாம் என்னது இது? எனக்கு என்னவோ என்னவோ ஏதோ என்னை டிஸ்டர்ப் பண்ணுது. இவளை புதைச்சிரு சீக்கிரம். என்ன என்னை விட்டுருங்க. எனக்கு எனக்கு என்ன ஆகுது? நான் நான் யூபிங் சூதாட்ட கிளப்பா? அது எங்க இருக்கு? ஆ, யூபி யூபிங். ஆ, முதலாளி நீங்கள் எழுதிட்டீங்களா? நான் யூபிங் உயிரோடு தானே இருக்கா? நான் அவளை கொல்லலை. என்ன நீங்கள் லூசுத்தனமாக வளர்றீங்க? நீங்கள் கனவுல இருந்திருக்கீங்க போல, இப்போதான் எழுந்திருச்சிருக்கீங்க. ஏ நான் யூபிங் எங்கே போறீங்க? இருங்க, நானும் கூட வரேன். மாஸ்டர். நான் கனவுல பார்த்த சூதாட்ட கிளப் இதுதான். நான் ஒன்று தான் சந்திக்க வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நீ தான் ஃப்யூச்சரை சொல்கிறவனா? ஆ, அப்படி சொல்ல முடியாது. சில பேருக்கு விதிக்கப்பட்டதை என் மூலமாக தெரியப்படுத்துவேன், அவ்வளோதான். நானும் சொல்ல போனா இதில் ஒரு கேரக்டர் தான் தம்பி. நீ என்னவா வேணா இருந்துட்டு போ, நான் எதுக்கு யூபிங்க கொல்ற? ஆ, அது எப்படி உனக்கு தெரிஞ்சுது? உண்மையை சொல்லு. இவனுக்கு எப்படி தெரிஞ்சிருக்கோ? ஒரு வேளை இவனுக்கு முன்னாடி நடக்கப்படுறதுலாம் பின்னாடியே தெரியுமோ? அதெல்லாம் சொல்ல முடியாது தம்பி, ராஜ ரகசியம். இப்போ நீ சொல்லித்தான் ஆகணும், மரியாதையை சொல்லு. ஓ ஓ ஓ ஓ சச்சே, இந்த மாதிரி பிஹேவியர்லாம் வச்சுக்காத, ரொம்ப பேடு. எங்கேயாவது கீழ்ச்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? எடு கொஞ்சம். அதெல்லாம் சொல்ல முடியாது. இது யூபிங்க்கு தெரியுமா? நான் அவளை கொல்லுவேன்னு யூபிங்க்கு தெரியுமா? தெரியாம எப்படி? நீயே வந்திருக்கனா உனக்கு முன்னாடி அவள் வந்துட்டா, தெரிஞ்சுதான் அவள் உன் கூட இருக்கிறா. இது விதி. ஏன்னா அவள் வாழ்வும் சாவும் ஒன்று டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். நான் கிளம்புறேன். ஏய், அவகிட்ட காட்டிக்காதையா. சீக்கிரம், இவளோட மரணம் ரொம்ப அவசியமானது. சரிங்க முதலாளி. ஆ, ஜியா, நான் நான் பக்கத்தில் தான் இருக்கேன். நான் நான் ப்ளீஸ் என்னை விட்டு போகாத. ஏய், நீ என்ன டைட்டாக ஹக் பண்ணிட்டுருக்க. என்னால் தான் உன்னோட சாவை நினைக்கும் போது நீ அழுவுறியா? இதுக்கப்புறம் உனக்கு என்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனையா? என்ன சொல்கிற? எனக்கு புரியல. உன் பக்கத்தில் இருக்கிறது பாரு. டிவோர்ஸா? எனக்கு புரியல. என்ன திடீர்னு உனக்கு என்ன ஆச்சு? எதுவும் சொல்லாமல் இப்படி டிவோர்ஸ் லெட்டர் கொடுத்தா? உனக்கு இது தேவைப்படும்ல? உனக்கு என்ன பைத்தியமா? என்னை விட்டு போலான்னு நீ முடிவே பண்ணிட்டியா? உனக்கும் அதுதானே தேவை. நான் இதுக்கப்புறம் உன் கூட இருக்க விரும்பலை. இது ஒன் இயர் கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே, இது முடிஞ்சது. நான் ஒருத்திய உண்மையாக லவ் பண்ணுறேன். எனக்கு அது யாருன்னு தெரியும். அந்த ஷையோ தானே.
ஆமாம், அவதான். அவளை கல்யாணத்துக்கு முன்னாடியிலிருந்தே எனக்கு பிடிக்கும். ஓ, சீரியஸாவா? அப்படின்னா என்ன என்னத்துக்குடா கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவ தான் வேணும்னா நீ அவ பின்னாடியே போயிருக்க வேண்டியதானே? எதுக்கு இந்த டிவோர்ஸ் லெட்டரெல்லாம்? இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்லை. ம், இதை புடி. அப்புறம் நீ கொடுத்த இந்த பின்னு இதுக்கப்புறம் என் மூஞ்சிலேயே முழிக்காத. ச்சே. டேய், என்னடா என் மருமவ கோச்சிட்டு போறா, மழையில நனைஞ்சிட்டு போறாடா, என்ன பார்த்துட்டு இருக்க? இப்ப அவ திரும்பி வரல உன் தோலை உரிச்சு உப்பு கண்ட வச்சிருவேன். போய் அவளை கூட்டிட்டு வாடா, போ. இங்க கொடுங்க. இவங்களுக்குள்ள என்னடா ஹீரா பிரச்சனை? ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? எல்லாமே பொய்யா? அப்படின்னா இவனுக்கு என் மேல காதலே இல்லையா? ஒவ்வொரு தடவையும் அவன் பண்றதெல்லாம் அக்கறையில பண்றான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போதான் தெரியுது அது எல்லாமே வெறும் கரிசனை மட்டும்தான். ஏய், அந்த ஷாப்போட லேடி தானே இவங்க? என்னடி இங்கேயே பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, போங்கடி. ஐயோ, நாங்கள் போயிடுறோம். இது வேற. இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? போலாமா? ஆ, கசின் இவனா எனக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்துட்டானா? வா, எங்கிருந்து போலாம். எனக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே இவன் தான். இவனை இன்னைக்கு என்ன செய்யறன்னு பாரு. ஆ, அவளோட வாழ்வும் சாவும் ஒன்றை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கு. தேவையில்ல, நாம் இப்போ போனால் அவளை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். நம்ம திரும்பி போகிறதா சரி. அவன் வரவே இல்லை. வா, இங்கேருந்து போயிடலாம். என்னடா ஆச்சு? என் மருமவ எங்க? அவ எங்கடா? சொல்லிட்டு போ. யாரும் உள்ள வராதீங்க. ஏய், இவன் என்ன நினைச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்? இவனுக்கெல்லாம் வாழவே தெரியல. மாஸ்டர், ஹா உள்ள வா ஹீரா. மாஸ்டர், நீங்கள் ஏன் லேடியை கூட்டிகிட்டு வரல? அவ வரமாட்டா. ஏன் வரமாட்டாங்க? நீங்கள் கூப்பிட்டா அவங்க வருவாங்கல்ல. நான் அவளுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டேன். பின்ன எப்படி அவள் இங்கே திரும்பி வருவா? இனிமே அவ இங்கே வரவே மாட்டா. அதோடு இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். K smiley.